இந்தியாவின் உதவியின்றி இலங்கையால் பொருளாதார ரீதியாக முன்னேற முடியாது என யாழ்ப்பாணம் MP Ponnambalam தெரிவித்துள்ளார். சென்னை டி நகரில் உள்ள பாஜக தலைமை அலுவலகத்திற்கு வருகை தந்த யாழ்ப்பாணம் எம்பியும் தமிழ் தேசிய பேரவையின் தலைவருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரனை சந்தித்து பேசினார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர் இலங்கை அரசாங்கம் தமிழக மக்களுக்கு எதிராக செயல்படுவதாக தெரிவித்தார். பொருளாதாரத்தில் தத்தளித்துக் கொண்டிருக்கும் இலங்கைக்கு இந்தியா அனைத்து வகையிலும் உதவி செய்து வருவதாக குறிப்பிட்ட அவர் இந்தியாவின் உதவியின்றி இலங்கையால் பொருளாதார ரீதியாக முன்னேற முடியாது என கூறினார்.
இந்தியாவுடைய பங்களிப்புன்றது மிக மிக முக்கியம். என்றால் இன்றைக்கு இலங்கை முற்றுமுழுதாக பொருளாதாரத்தில் வீழ்ச்சி அடைஞ்சிருக்கிற இடத்துல இந்தியா தான் ஒவ்வொரு கட்டத்திலையும் வந்து இலங்கையை காப்பாற்றி கொண்டு வருகிறது. இந்தியாவுடைய உதவி இல்லாமல் இலங்கை மீள எழும்ப முடியாது பொருளாதார ரீதியாக. அந்த வகையிலே இந்தியாவுக்கு ஒரு பலத்த அதிகாரம் இருக்கின்றது. உலகத்திலேயே மூன்றாவது வல்லரசாக வரக்கூடிய பொருளாதார வல்லரசாக வந்து வளர்ந்து வரக்கூடிய இன்னும் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்குள்ளே ரெண்டாவது பொருளாதார வல்லரசாக வந்து வருகின்ற ஒரு நிலைமை இந்தியாவில் இருக்குது. ஆகவே இலங்கையுடைய பொருளாதாரம் இந்தியாவோட இணைந்து போகாமல் வந்து இலங்கைக்கு எதிர்காலம் கிடையாது.
தொடர்ந்து பேசிய தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் இலங்கைக்கு பொருளாதார உதவி மட்டுமல்லாமல் வீடு கட்டி கொடுப்பது வரை அனைத்து உதவிகளையும் மத்திய அரசு செய்து வருவதாக தெரிவித்தார். தமிழகத்திற்கு விரோதமான இலங்கை அரசின் செயல்பாட்டை கடிதம் மூலமாக பிரதமர் மோடிக்கு தெரியப்படுத்துவதாகவும் உறுதியளித்தார்.
பாரத நரேந்திர மோடி அவர்கள் நிறைய திட்டங்களை இலங்கைக்கு தமிழ் மக்களுக்காக ஆயிரக்கணக்கான வீடுகளை கட்டி கொடுத்திருக்கிறார்கள். தேவையான உதவிகளையும் பொருள் உதவிகளையும் செய்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் அவர்கள் தமிழ் மக்கள் அங்கே தொடர்ந்து பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். மீனவர்களாக இருந்தாலும் சரி, இருக்கிற தமிழர்களாக இருந்தாலும் சரி, இன்றைக்கு இலங்கையில் இருக்கிற அரசாங்கம் ஒட்டுமொத்தமாக இனி வருங்காலத்தில் தமிழர்களே இருக்கக்கூடாது என்கிற உணர்வோடு சில அடிப்படை வேலைகளை தமிழர்களை வைத்தே செய்வதாக இங்கே சொல்லியிருக்கிறார்கள். இவருடைய உணர்வுகள் என்பது நம்முடைய இரத்தத்தோடு கலந்தது. நம்முடைய உறவுகள், நம்முடைய உணர்வுகள். நிச்சயமாக பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடன் நிச்சயமாக இந்த கருத்தை தெரிவிப்போம்.
மதுரை மக்களே, மதுரை சிட்டிக்குள்ள அதுவும் உங்க பட்ஜெட்குள்ளேயே பிளாட் வாங்கணுங்கிற கனவு இப்போ கைகூடி வந்தாச்சு. மதுரையின் முதல் ப்ராஜெக்டில் ரோட்டுக்கு காசு இல்லாததால் 72 மணி நேரத்தில் 533 மனைகள் விற்கப்பட்டன. மீண்டும் ரோட்டுக்கு காசு இல்லாமல் பிரீமியம் வில்லா மனைகளை மதுரை வேலம்மாள் மருத்துவக் கல்லூரி அருகில் அறிமுகப்படுத்துகிறோம். Launching G Square Vaigai Crest, Madurai Velammal Medical College அருகில். Early bird price RERA approved villa plots வெறும் 9.9 lakhs per cent. சிட்டிக்குள்ள பிளாட் உங்க கனவு வீட்டுக்கான perfect spot. For bookings call.